Hello friends, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ivf ட்ரீட்மெண்ட்டில் ivf மெடிசன்ஸ் ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கான சொல்யூஷன் தான் இது. சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்க வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா ivf டேப்லெட் அண்ட் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் இல்லாமல் thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்டில் வந்து எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு என்ன பிராண்ட் இன்ஜெக்ஷன் அண்ட் டேப்லெட்டாக இருந்தாலும் இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இவங்கக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே அவைலபிளாக இருக்குது. எந்த பிளேஸில் இருந்தாலுமே இவங்ககிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். அவங்கக்கிட்ட கொரியர் ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. சாய் மெடிக்கல்ஸோட காண்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இவங்ககிட்ட இன்ஜெக்ஷன் அண்ட் டேப்லெட் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மெசேஜ் பண்ணி கோயம்புத்தூரில் best ivf center சொல்லுங்கள், சென்னையில் சொல்லுங்கள், திருச்சி, அது மட்டும் இல்லாமல் சேலம், மதுரை, இந்த மாதிரி நிறைய ஊர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா best ivf center வந்து சொல்லுங்கள், எங்களுக்கு சர்ச் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது, எந்த ஹாஸ்பிட்டல் போகிறது அப்படின்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோவாக போடுறேன். ஏன்னா நான் ஆல்ரெடி கம்யூனிட்டி டேப்பில் வந்து போட்டிருந்தேன். உங்களுக்கு தெரிஞ்ச best ivf center வந்து இந்தந்த ஊரில் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட subscribers பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பெஸ்ட்டான ஹாஸ்பிட்டலாக நிறைய ஊர்லேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் எந்தெந்த ஊர், எந்தெந்த ஊரில் எந்தெந்த ஹாஸ்பிட்டல் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்றதை இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேலம் வந்து பார்த்தலாம். சேலம் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு ஹாஸ்பிட்டல் மட்டும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே யாருன்னா சேலமில் வந்து வேறு எதனா ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சேலமில் வந்து பார்த்திங்கன்னா first hospital S K S women centre Salem, இந்த ஒரு ஹாஸ்பிட்டலை பற்றி சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா பார்க்குறாங்க அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீதேவி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழகாபுரமில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ சேலமில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்கேஎஸ் உமன் சென்டர் சேலம், அழகாபுரமில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீதேவி ஹாஸ்பிட்டல் சேலம். இந்த ரெண்டு ஹாஸ்பிட்டல் வந்து சேலத்தில் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு யார்கிட்டனா கேட்டுட்டு நீங்கள் தாராளமாக போய் நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்கலாம். நீங்கள் வந்து ivf பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சேலமில் இந்த ரெண்டு ஹாஸ்பிட்டல் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மதுரை. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா சுதா ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கோரிப்பாளையமில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நோவா சொல்லியிருக்காங்க, Nova I V F centre.
Third one வந்து பார்த்தீங்கன்னா மகிழ் ivf center வந்து சொல்லியிருக்காங்க. ஃபோர்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா சந்திராபாய் ivf center. Fifth one வந்து பார்த்தீங்கன்னா பிரீத்தி ivf center.
ஸோ இந்த ஹாஸ்பிட்டலில் தான் சொல்லியிருக்காங்க.
வந்து பார்த்திங்கன்னா அர்ஷினி ஹாஸ்பிட்டல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆறு ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு சேலம் மதுரையில் வந்து வேறு எதனா ஹாஸ்பிட்டல் வந்து தெரியும், ivf center நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, காஸ்ட் கம்மியாக இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யாருன்னா இந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா நீங்களுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணால் நல்லா. இப்போ நான் சொன்ன எல்லா ஹாஸ்பிட்டலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளுக்கு வந்து சொன்ன ஹாஸ்பிட்டல்ஸ் தான். நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரில் இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இருக்கான்னு செக் பண்ணி நீங்கள் வந்து அங்கே நல்லா ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்களான்னு விசாரிச்சுட்டு நீங்கள் வந்து அங்கே வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து போகலாம். இந்த வீடியோவில் நான் சேலம் மதுரை மட்டும் தான் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து சென்னை, ஈரோடு, கரூர் இந்த மாதிரி நிறைய ஊரில் வந்து நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் சொல்லியிருக்காங்க. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க. என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் டயட் சார்ட் வந்து கேட்டுட்ருக்கீங்க. டயட் சார்ட் வந்து நான் இன்ஸ்டாகிராமில் வந்து நான் வந்து நிறைய பேருக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன். Diet chart rupees fifty rupees. உங்களுக்கு என்ன மாதிரி டயட் வேணும் அப்படின்றது வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video.